அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Poshan Tracker அப்ளிகேஷனில் புதுசாக வந்திருக்க Family Survey குடும்ப பதிவு எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நீங்கள் யாராவது Poshan Tracker அப்ளிகேஷனை இங்கிலீஷில் வச்சுருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழில் மாற்றிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த பதிவு கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ லாங்குவேஜ் எப்படி மாற்றுறதுனா, கீழே ரைட் சைடு கார்னரில் மோர் அப்படின்னு இருக்குது. அந்த மோரில் நம்ம போனோம்னா செலக்ட் லாங்குவேஜ் அப்படின்னு வந்து இருக்கும். செலக்ட் லாங்குவேஜ் அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் இங்கிலீஷ் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் தமிழ் அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் வந்து தமிழில் மாறிடும். அப்போனா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து எளிமையாக இருக்கும் இந்த பதிகிறது. ஓகே ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் ஹோம் பேஜ்லேயே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா டேஷ்போர்டுக்கு கொஞ்சம் மேலே வந்துட்டு Family Survey அப்படின்னு வந்து புதுசாக ஒரு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். ஓகேவா? அதை வந்து நான் வந்து இப்போ கிளிக் பண்ணுறேன். ஃபேமிலி சர்வேவை வந்து கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து நல்வரவு குடும்ப கணக்கெடுப்பு அப்படின்னு வந்து வந்துடும். ஓகேவா? கீழே வந்துட்டு ஒரு ப்ளூ கலரில் ஒரு இது இருக்கு பாருங்க, ப்ளூ கலரில் ப்ளஸ் இருக்குல்ல, அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. கணக்கெடுப்பு தகுதி தொகுதியில் குடும்பத்தை சேர்ப்பதன் மூலம் தொடங்குகள்னு இருக்குங்கள, அந்த ப்ளஸ்ஸை நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணால் வந்துட்டு ஒரு குடும்பத்தை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். முதல் கட்டமாக நீங்கள் குடும்ப தலைவரின் சுய விவரத்தை உருவாக்க வேண்டும். தாய் அல்லது தாய் தந்தை அல்லது பாதுகாவலர் குடும்ப தலைவராக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவரை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிரியேட் பண்றோம். ஓகேவா? இப்ப வந்து அம்மா அப்படின்னு இருக்கு. ஓகேவா? அவங்க வந்து உயிருடன் இறந்து போனவர் அப்படின்னு கேக்குது. அவங்க அம்மா உயிருடன் இருக்காங்கன்னே வச்சுக்கிறோம். ஓகேவா? நீங்க உயிருடுங்கிறத கிளிக் பண்ண உடனே பாருங்க, இப்ப நான் உயிர் உயிருடுங்கிறத கிளிக் பண்ண உடனே வந்துட்டு ரெண்டு வந்து உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? பிடிஐ பயன்படுத்தி சுய விவரத்தை சேர்க்கவும், புதிய சுய விவரத்தை உருவாக்கும் அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா, பிடிஐ பயன்படுத்தி சுயவிவரத்தை சேர்க்கணும்னா Poshan டிராக்கரில் இருந்து சுய விவர தகவலை பெற இந்த விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்னன்னா, நீங்க ஆல்ரெடி ஒரு இந்த பயனாளியை வந்து Poshan டிராக்கர்ல ஏத்தி இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள போய் புதுசா ஏத்த தேவையில்லை. Poshan டிராக்கர்ல ஆல்ரெடி ஏத்தி இருக்கீங்கல்ல, அந்த பயனாளியை அப்படியே நீங்க வந்து இந்த குடும்ப விவரத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம். புதிய சுயவிவரத்தை உருவாக்குன்னு கீழே ரெண்டாவதா இருக்குல்ல, அது எதுக்காண்டி இருக்கு, அந் அந்த இது எதுக்காண்டி இருக்குன்னா, இப்போ ஒரு பயனாளியை வந்துட்டு நீங்க வந்து Poshan டிராக்கர்ல ஏத்தலை, அவங்கள புதுசா ஏத்துறதுக்கு அந்த இது யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் ரெண்டையுமே நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு இப்போ என்ன சொல்றேன்னா, பிடிஐ பயன்படுத்தி சுயவிவரத்தை எப்படி சேர்க்கிறது அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஓகேவா? இப்போ வந்து குடும்ப தலைவராக சேர்ந்திருக்கிறோம், அம்மா வந்து உயிருடன் இருக்காருங்கிறத செலக்ட் பண்ணிட்டோம். பிடிஐ பயன்படுத்தி சுயவிவரத்தை சேர்க்கவும் அதை வந்து கிளிக் பண்றேன்.
அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் சென்டரில் இருக்க வந்துட்டு ஏஎன்சி பிஎன்சி, அதாவது மதர், உங்கள் சென்டரில் வந்துட்டு ஏஎன்பிஎன் மதர் யார் இருக்காங்களோ அவங்க ரெண்டு, இப்போ இந்த சென்டரில் வந்துட்டு ரெண்டு மதர்ஸ் இருக்காங்க. பிரதிபான்னு ஒரு மதர் இருக்காங்க, கங்கா தேவின்னு ஒரு மதர் வந்து இருக்காங்க. இப்போ நான் வந்து பிரதிபாவை வந்து குடும்ப தலைவியாக வச்சுட்டு ஒரு இதை வந்து ஒரு குடும்பத்தை வந்து கிரியேட் பண்ணுறோம். இப்போ பிரதிபாங்கிற பேருக்கு பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு ஜீரோ இருக்கு பாருங்க, அதை வந்து அந்த ரவுண்ட் இருக்குல்ல அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இப்படி ப்ளூ கலர் டிக் ஆயிருது இல்லையா? அந்த ப்ளூ கலர் டிக் ஆன உடனே வந்துட்டு டிக் பண்ணிட்டு கீழே வந்துட்டு கீழே வந்து செயல்முறை அப்படின்னு இருக்கும். அந்த செயல்முறையை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ குடும்ப தலைவர் பிரதிபா அப்படின்னு இருக்கு. செயல்முறையை நான் வந்து கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி அவங்க போசான் ட்ராக்கில் அவங்களோட ஆதார் எண் இருக்கு, அவங்க பெயர் இருக்கு, அவங்க பெண்ணுன்னு இருக்கும், பிறந்த தேதி, கிராம வார்டு, எல்ஜிடி கோடு, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஓகேவா? கீழே மட்டும் வகை தேர்ந்தெடுக்கவும் இருக்கும். இது வந்து அவங்க என்ன கேஸ்ட் வகைன்னு இருக்குல்ல, இது என்ன அந்த தேர்ந்தெடுக்குங்கிறத வந்து ப்ரெஸ் பண்ணுறோம். தேர்ந்தெடுக்கும் கிளிக் பண்ணால் அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதினா எஸ்சி, ஓகேவா, ஷெட்யூல்டு கேஸ்ட். திட்டமிட்டப்பட்ட பழங்குடினா எஸ்டி, ஷெட்யூல்டு ட்ரைபர்ஸ். மீதி எல்லாருமே அதர்ஸ். இவங்க வந்து அதர்ஸ், ஸோ வந்து நான் வந்து அதர் கொடுக்குறேன். அவங்க வந்து என்ன கேஸ்ட் அதர் கொடுத்தோம். அடுத்து வந்து மதம் தேர்ந்தெடுக்கவும் இருக்கு. இவங்க வந்து ஹிந்து, ஓகேவா, அதனால ஹிந்து கொடுத்துறேன். அதுக்கடுத்து வந்து மாநிலத்தின் சிறுபான்மையினர் வந்து ஆமா இல்லையான்னு கேட்குது. இவங்க வந்து இப்போ கிறிஸ்டின், முஸ்லீம் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க சிறுபான்மையினர் ஆம் கொடுக்கணும். இவங்க வந்து ஹிந்து இல்லையா, ஸோ மாநிலத்தின் சிறுபான்மையினர் இல்லை அப்படின்னு வந்து கொடுத்துறேன். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து இந்த AWCயில் வசிப்பவர் ஆம் இல்லைன்னு இருக்கு. ஆம் வந்து இது கொடுத்துரும், அந்த ஏரியால தான் இருக்காங்க. அதுக்கடுத்து குடும்ப தலைவருடன் உறவு வந்து இவங்க வந்து தலைவர் வந்து தானே தன்னைத்தானே வந்து சேர்க்கிறோம். இது டிஃபால்ட்டாக தன்னைத்தானே தான் வரும், அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்து வந்து திருமண தற்போதைய திருமண நிலை, திருமணமானவர் மற்றவர் இருக்கு. திருமணம் ஆயிருந்தானா திருமணமானவர்னு போட்டுறணும், இல்லைன்னா மற்றவைங்கிறத வந்து போடணும். இவங்க வந்து திருமணமானவங்கனால திருமணமானவர் போட்டுறேன். அடுத்து வந்து மகப்பேறு நிலை இருக்கு. அதை இப்படி நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து பாலூட்டும் தாய், ஓகேவா, கர்ப்பிணியா இருந்தால் கர்ப்பிணி, பாலூட்டும் தாய், மற்றவைனா மற்றவைனா போடணும். இவங்க பாலூட்டும் தாய்மா நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து கீழே கடைசியா என்ன கேட்குது அப்படின்னா வந்து பின்வரும் icds சேவைகளை பெற விரும்புகிறீர்களா, இணைய உணவு வந்து ஆம் இல்லைன்னு கேட்குது. ஆம், நம்ம வந்து ஆம் தான் வந்து கொடுக்கணும். ஓகேவா? இப்படி வந்து எல்லாமே ஃபில் பண்ண புரியுதா? பிடிஏ பயன்படுத்தி சேர்க்கவும் கொடுத்துறோம். அந்த எல்லா டீட்டெயிலுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக பிடியில் உள்ளது வந்துடும். அவங்க என்ன கேஸ்ட் அதர் கொடுத்துறோம், மதம் கொடுத்துறோம், சிறுபான்மையினர் இதுக்கு எல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்துட்டு சமர்ப்பி சமர்ப்பியுங்கள் மற்றும் செயல்முறைன்னு கீழே வந்து இருக்கும். அதை வந்து கிளி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்து வந்துடுது.
சமர்ப்பிச்சு முடிஞ்சோடனே வந்து இப்போ வந்து பிரதீபாவை வந்துட்டு குடும்ப நம்ம வந்து குடும்ப தலைவியா இது பண்ணி அவங்கள வந்து கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னா குடும்ப உறுப்பினரை சேர்க்கவும் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்துட்டு கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் இப்ப குடும்ப உறுப்பினரை நீங்க எப்படி சேர்க்கிறீங்க? பிடியில அந்த குடும்ப உறுப்பினர் பிடியில இருந்தா அவங்க பிடியை பயன்படுத்தியே சேர்த்துக்கலாம். இல்ல பிடியில இல்லைன்னா புதிய சுய விவரத்தை உருவாக்குங்கிறதுக்குள்ள போகணும். நம்ம வந்து இவங்க வந்து பிஎன்சி, அப்ப இவங்களோட ஜீரோ மாச ஜீரோ டு சிக்ஸ் மந்த் குழந்தை வந்து பிடியில போசான் ட்ராக்கர்ல இருக்கு. அப்ப நான் பிடியை பயன்படுத்தி இன்னே இருக்குல்ல அந்த இதையிலே அந்த ஆப்ஷன்லயே நான் வந்து கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணா அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துருங்க வந்தது பாருங்க. அந்த சென்டர்ல உள்ள எல்லா குழந்தையிலுமே வரும். அதுல வந்து பிரதிபா மகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நம்மளுக்கு ரெக்கமெண்டேஷன்ல ஃபர்ஸ்ட் வந்துடும். ஏன்னா இந்த மதர் ஆதார் இருக்குல்ல, இந்த பிரதிபாங்கிற ஆதாரத்தை வந்து அந்த குழந்தைக்கும் போட்டிருக்கோம். ஸோ இவங்களோட குழந்தை தான் பிரதிபாவோட மகள்னு இருக்கு. அதை வந்து நான் வந்து கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணோம்னா அந்த ப்ளூ டிக் இப்படி வந்துருது. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து கீழே வந்து செயல்முறை அப்படின்னு இருக்கு. அதை நான் வந்து கிளிக் பண்ணிடுறோம். இப்பவும் அதே டீட்டெயில் தான் கேட்கும். குடும்ப தலைவருடன் உறவுன்னு கேட்குது. இவங்க வந்து மகள் பிரதிபாவுக்கு இவங்க அந்த குழந்தை வந்து மகள், அதை போட்டுறோம். தற்போதைய திருமண நிலை, இது வந்து திருமணமானவர் மற்றவர்ன்னு இருக்கு. நம்ம வந்து மற்றவர் கொடுக்கணும். இதுல தான் நீங்க எல்லாருமே முக்கியமா என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஆக்சுவலி இது வந்து குழந்தை குழந்தைக்கு வந்து இப்படி ஒரு டீட்டெயில் பதினெட்டு வயசு கீழே இருந்தாலே திருமணம் கண்டிப்பா ஆயிருக்காது. ஆனா அவங்க வந்து திரும திருமண நிலைன்னு வந்து இந்த இதுல கேட்டிருக்காங்க. நீங்க போயிட்டு குழந்தைக்கு போயிட்டு திருமணமானவர் அப்படின்னு வந்து போட்டுறாதீங்க. கண்டிப்பா மற்றவைங்கிறத வந்து போடணும். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து icds சேவையை பெற விரும்புகிறா அதுக்கு ஆமதம் கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்துட்டு கடைசியா கீழே கீழே இருக்குல்ல சமர்ப்பியுங்கள் மற்றும் செயல்முறையை வந்து கிளிக் பண்றோம். வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துருது. இப்போ வந்து பிரதிபாவை குடும்ப பிரதிபாவை குடும்ப தலைவியா சேர்த்தாச்சு. பிரதிபா மகளை வந்துட்டு ஒரு ஒரு உறுப்பினராக குடும்ப உறுப்பினராக சேர்த்தாச்சு. இப்போ இன்னும் என்னன்னா, இப்ப பிரதிபாவோட கணவர் இருக்கார்ல, அவரை எப்படி சேர்க்கணும்னா குடும்ப உறுப்பினரை சேர்க்கவுங்கள பிளஸ் பட்டனை திருப்பி பிரஸ் பண்றேன். இப்ப என்னன்னா பிரதிபாவோட கணவர் வந்து போசான் ட்ராக்கர்ல இல்ல, அவங்கள வந்து புதுசாவே நம்ம வந்து உருவாக்கணும். அப்போ வந்து புதிய சுய விவரத்தை உருவாக்குன்னு இருக்குல்ல கீழே ரெண்டாவதா, அதை கிளிக் பண்ணி கிளிக் கிளிக் பண்றேன். அதை கிளிக் பண்ணா இப்போ வந்து அந்த பிரதிபாவோட கணவர் பேர் வந்து சதீஷ். ஓகேவா? அவங்களோட வந்து ஆதார் எண், பெயர், பாலினம் எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ணணும். இப்போ வந்து இந்த ஃபீல்டில் இப்போ ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆதார் எண் எண் பக்கத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இப்படி ஸ்டார் வந்து இல்லை பாருங்க. ரெட் கலர்ல எந்த இப்போ பெயர் பக்கத்தில் ரெட் கலர்ல ஸ்டார் இருக்கு, பாலினம் பக்கத்தில் ரெட் கலர்ல ஸ்டார் இருந்தால் அந்த ஃபீல்டெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். ஆதார் எண் வந்து நீங்கள் இப்போதைக்கு வந்து ஆப்ஷனல் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஓகே தான். இப்போ அந்த சதீஷோட ஆதார் எண் என்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கிறோம், அதனால நான் விட்டுறேன். அவங்களோட பேர் வந்து சதீஷ். இப்போ சதீஷ்னு வந்து ஏற்றுறேன்.
அவர் பாலினம் வந்து ஆண் கொடுத்துட்றேன். அவரோட பிறந்த தேதி வந்துட்டு இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேவா? அதுக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வருஷம் இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து மே ரெண்டாயிரத்தி இருபது, நான் வந்து மே ரெண்டு வந்து இது ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்போ வந்து வருஷம் மே மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் தேதி தான் இருக்கும். நீங்கள் இந்த வருஷம் மேலே இருக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக சா வரும். அதில் போயிட்டு வருஷத்தில் போயிட்டு இப்போ நான் வந்து இவங்களோட டேட்டா பர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேவா? அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுவா நான் செலக்ட் பண்ணிடுறேன். அடுத்து இவ வந்து மாதம் வந்து என்னன்னா ஏப்ரல். அப்போ ஒரு இது பேக் கொடுத்தோன்னா அந்த ஏப்ரல் வந்துடும். நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இதே இவங்களோட டேட்டா பர்த். இப்படி வந்து டேட்டா பர்த்தை வந்து நீங்கள் வந்து இந்த காலாண்டரை யூஸ் பண்ணி வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்து குடும்ப தலைவருடன் உறவுன்னு கேட்குது. இவங்க வந்து கணவர், பிரதீபாவுக்கு கணவர். ஸோ அது வந்து கணவர் கொடுக்குறோம். தற்போதைய திருமணமான நிலை வந்து இவர் திருமணமானவர் போட்டுறோம். பின்வரும் icds சேவைகளை பெற விரும்புகிறார்களா? ஆம் கொடுத்துருவோம். சமர்ப்பிப்பு மற்றும் செயல்முறை அதை கிளிக் பண்ணுறோம். வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. ஓகேவா? இப்போ வந்து ஒரு குடும்பத்தை நம்ம வந்து சேர்த்துட்டோம். யார் யாரை? பிரதீபா வந்து குடும்ப தலைவியை சேர்த்தாச்சு, அவங்க மகளை சேர்த்தாச்சு, சதீஷ்னு அவங்க கணவரையும் சேர்த்தாச்சு. ஓகேவா? கீழே கடை இன்னும் இப்போ இந்த குடும்பத்துல வந்துட்டு வேற யாராவது இருக்காங்க அப்படின்னா திருப்பியும் சேர்க்கலாம். நான் இந்த மூணு பேர் தான் இந்த ஃபேமிலி. ஓகேவா? நான் வந்து முடிந்தது முடிந்தது அப்படிங்கிறது கீழே வந்து ப்ரெஸ் பண்ணிடுறேன். இந்த இருக்கு முடிந்ததுன்னு கீழே இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரெஸ் பண்றேன். இப்போ ப்ரெஸ் பண்ணிட்டா பிரதீபானுங்கிற ஒரு குடும்பம் வந்து சேர்ந்துருச்சு. மேலே வந்து உங்களுக்கு வந்து இந்த ரைட் சைடு கார்னர்ல குடும்ப பட்டியல் அப்படின்னு போட்டு குடும்ப பட்டியல்னு போட்டு ஒரு ரெஃப்ரெஷ் சிம்பிள் இருக்கும். அதை வந்து இப்போ கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆன பிறகு வந்துட்டு இப்போ இருங்க, குடும்பங்களின் எண்ணிக்கை அப்படின்னு வந்து வருது வருது இல்லையா? இப்போ வந்து ஜீரோ ஜீரோன்னு இருக்குல்ல. இப்போ பாருங்க, குடும்பங்கள் எண்ணிக்கை நம்ம வந்து மூணு பேரை வந்து ஏத்துனோமா, மூணு மூணுன்னு வந்துருச்சு. மூணு பேரை ஏத்துனோம், மூணுன்னு வந்துருச்சோம். அம்மா ஒன்று ஏற்றிருக்கோம் வந்துருச்சு. அப்பா ஒன்று ஏற்றிருக்கோம், பெண் குழந்தை ஒன்று வந்து ஏற்றிருக்கோம். ஒன்று வந்து உங்களுக்கு. ஸோ இப்படி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அதோட டீட்டெயில் வந்து வந்துடும். ஓகேப்பா. இப்போ இந்த ஒரு சென்டர்ல போசான் ட்ராக்கரை பயன்படுத்தி ஒரு குடும்பத்தை ஏற்றியாச்சு. இப்போ வந்து போசான் ட்ராக்கர்ல இல்லாம வெளியே வெளியே புதுசா எப்படி ஒருத்தவங்களை உருவாக்குறதுனா, இந்த கீழே இந்த இப்போ நீங்க குடும்ப உறுப்பினர்ல போன உடனே இங்கே ப்ளூ கலர்ல வந்து பிளஸ்ன்னு ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அந்த சிம்பிளை வந்து பிளஸ் பண்ணுங்க. அதை ப்ரெஸ் பண்றேன். ப்ரெஸ் பண்ண உடனே குடும்ப தலைவரை தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பிடிஏ பயன்படுத்தி சுயவிவரத்தை சேர்க்கவும் போனேன். இப்போ வந்து என்னன்னா புதிய சுயவிவரத்தை உருவாக்கு அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இப்போ நம்ம எப்படி சேர்க்கறதுன்னு நான் வந்து சொல்றேன் இந்த இதுல. இப்போ அதை வந்து கிளிக் பண்றேன். புதிய சுயவிவரத்தை உருவாக்கல போட்டா பிறகு வந்துட்டு இப்போ கூட அம்மா ஒருத்தவங்களோட ஆதார் எண்ணை வந்து நான் வந்து சேர்க்கிறேன். ஓகேவா? ஆதார் எண் வந்து மேண்டேட்ரி கிடையாது, இருந்தா போடலாம், இல்லைன்னா ஓகே. ஆனா மேக்சிமம் நீங்க வாங்கி போட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. எயிட் த்ரீ ஒன் த்ரீ இப்படி போட்டுறேன். திருப்பி அவங்களோட பேர் என்னவோ அதை ஆதாரில் உள்ள மாதிரியே நீங்கள் வந்து போட்டுருங்க.
கலைமதி பெரியசாமி அப்படின்றது அதை போட்டுறேன். பாலினம் இவங்க வந்து பெண். ஓகேவா? அடுத்து வந்து இவங்களோட டேட்டா ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணுறது பக்கத்தில் இருக்க காலாண்டரை ப்ரெஸ் பண்ணுறேன். வருஷம் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி எட்டுன்னு இருக்குது, அந்த வருஷத்தை வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். அதில் செலக்ட் பண்ணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு போயிடுறோம். அடுத்து இவங்க வந்து இப்போ நம்ம எந்த ஆதார்லையாவது வருஷம் மட்டும்தான் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்று தான் போடுவோம், தெரியும் தானே உங்களுக்கு. இந்த இவங்களோட ஆதாரில் வந்து வருஷம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்னு மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அப்படி போட்டுறேன். கிராம வார்டு சின்ன கிரமேசன் வந்துடும். கிராம வார்டு எல்ஜிடி கூட ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வகையை தே செலக்ட் பண்ணிட்டு இவங்க வந்து அதர்ஸ் அதர்ஸ் கொடுத்துட்றேன். மதம் கிளிக் பண்ணிட்டு வந்துட்டு ஹிந்து கொடுத்துட்றேன். மாநிலத்தின் சிறுபான்மையினராக இல்லை கொடுத்துட்றேன். இந்த AWCயில் வசிப்பவரா ஆம் கொடுத்துட்றேன். தற்போதைய திருமணமான நிலை வந்து திருமணமானவர் கொடுத்தாச்சு. மகப்பேறு நிலை வந்து ஏஎன்சியா பிஎன்சியா மற்றவராங்குது. இவங்க வந்து ஏஎன்சி பிஎன்சி கிடையாது, ஸோ மற்றவை கொடுத்துட்றேன். அடுத்து பின்வரும் icds சேவைகளை பெற விரும்புகிறார்களா ஆம் கொடுத்துட்றோம். ஓகே ஓகேவா? இப்போ சமர்ப்பிப்பு மற்றும் செயல்முறைன்னு கீழே இருக்கு இல்லையா, அந்த கீழே இருக்கிறதுல வந்து ப்ரெஸ் பண்ணிடுறேன். வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது வந்துடுது. ஓகேவா? இப்போ கலைமதியை வச்சுட்டு நம்ம Poshan ட்ராக்கர்ல இவ இல்லை, வெளியே வெளியே வச்சு நம்ம ஏத்தியாச்சு. ஓகேவா? இப்போ பாருங்க, கலைமதினுங்கிற கலைமதி பெரியசாமிங்கிற ஃபேமிலி குடும்ப தலைவியை வச்சு ஒரு குடும்பத்தை ஏத்தி இருக்கு. ஆனா இந்த கலைமதியோட குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அது வந்துட்டு நம்மளுக்கு மூணு டு ஆறு படிவத்துல வந்து இருக்கு. ஓகேவா? இப்போ எப்படி அந்த குழந்தைய வந்து புதுசா சேர்க்க தேவையில்லை, Poshan ட்ராக்கர்ல இருந்தே எடுத்துக்கலாம். ஓகேவா? அது எப்படின்னா இப்ப குடும்ப உறுப்பினரை சேர்க்கவுங்கிறது இருக்குல்ல, அது அந்த அதுல வந்து பிரஸ் அந்த குடும்ப உறுப்பினரை சேர்க்கவும்ல பிளஸ்ஸை வந்து பிரஸ் பண்ணுங்க. இதுல வந்துட்டு பிடிஐ பயன்படுத்தி சுயவிவரத்தை சேர்க்கவும் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்றேன். ஏன்னா அவங்களோட குழந்தை வந்து பிடியில இருக்கு. இப்படி போனாவே எனக்கு அந்த அவங்கள ஏத்தனாவே ஆட்டோமேட்டிக்கா ரெக்கமெண்டேஷன்ல வந்துருது பாருங்க. அவங்களோட குழந்தை பேர் வந்து ஹேம லக்ஷ்மன் த்ரீ இயர்ஸ். ஓகேவா? ஏன்னா அவங்க அம்மாவோட ஆதாரம் தான் இந்த குழந்தைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பக்கத்துல ஹேம லக்ஷ்மன் பக்கத்துல ஒரு ரவுண்ட் இருக்கும், அந்த அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஹேம லக்ஷ்மணையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஹேம லக்ஷ்மன் எல்லாம் வந்திருக்கு. குடும்ப தலைவரோட உறவு வந்து இவங்க கலைமதிக்கு வந்து மகன். தற்போதைய நிலையை வந்து நான் திரும்பி சொல்லிட்டேன், குழந்தைங்களுக்கு வந்து மற்றவை தான் போடணும், திருமணமாகணும் மறந்து கூட போட்டுறாதீங்க. icds சேவையை பெற விரும்புகிறார்களா ஆம் போட்டுறோம். கீழே சமர்ப்பிப்பு மற்றும் செயல்முறை போட்டீங்கன்னா வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. இப்போ ரெண்டாவது குடும்பத்துல கலைமதி ஏத்தியாச்சு, லக்ஷ்மணும் எடுத்தாச்சு. இப்போ கலைமதியோட ஹஸ்பண்டை வந்து நம்ம வந்து ஏத்தணும். ஓகேவா? திருப்பி வந்து குடும்ப உறுப்பினரை சேர்க்கவும் அந்த பிளஸ்ஸை வந்து ப்ரெஸ் பண்றேன். இப்போ கலைமதியோட ஹஸ்பண்ட் வந்து நம்ம Poshan ட்ராக்கர்ல இருக்க மாட்டாங்க. அவங்களையும் வந்து நம்ம என்ன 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 ப்ரெஸ் பண்ணோம்னா புதிய சுயவிவரத்தை உருவாக்குன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்றேன். அதை கிளிக் பண்ணா அவங்க அவங்களோட ஹஸ்ப கலைமதியோட ஹஸ்பண்ட் பேர் வந்து பெரியசாமி, அவங்களோட ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்றோம். அவங்க ஆதார் நம்பர் என்கிட்ட இருக்கு, அதனால நான் போடுறேன். இல்லைன்னா கூட பரவாயில்லை, நீ ஆதார் நம்பர் இல்லாம கூட நீங்க வந்து பதியலாம்.
பெயர் வந்து பெரியசாமி, அவர் வந்து ஆண். அவரோட பிறந்த தேதி வந்துட்டு பிறந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. நான் ஆல்ரெடி சொன்னேன். இப்போ வருஷம் செலக்ட் பண்ணணும்னா நம்ம இங்கே இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் வருஷம் ஃபுல்லாக வரும். அதில் போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு போயிட்டு அவர் வந்து நாலாவது மாதம் ஏப்ரல் இருபத்தி மூணு, ஓகேவா, இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு. அது குடும்ப தலைவருடன் உறவு வந்து இவர் வந்து கணவர் கொடுத்துறோம். அப்புறம் இவர் வந்து திருமணமானவர், icds சேவை பெறுபவர்களாக ஆம் கொடுத்துறோம். சமர்ப்பிப்பு மற்றும் செயல்முறை கொடுத்துட்டா இப்போ ஏறியாச்சு. இந்த குடும்பத்தில் வந்து மூணு பேரை வந்து நம்ம வந்து ஏற்றிட்டோம். ஓகேவா, அம்மா, கணவர், அவரோட குழந்தை. ஒரு குழந்தை வந்து நம்ம போசான் ட்ராக்கர்ல இருந்துச்சு. இவளுக்கு வந்து இன்னொரு குழந்தை இருக்கு. ஆனா அந்த குழந்தை வந்து போசான் ட்ராக்கர்ல இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து ஏழு வயசு ஆயிடுச்சு. ஏழு வயசு ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இருக்காது இல்லையா? ஸோ அதையும் குடும்ப உறுப்பினை சேர்க்கவும் நம்ம ப்ளஸ் திருப்பி வந்து இன்னொரு அந்த பையனை சேர்க்கறதுக்கு குடும்ப உறுப்பினை சேர்க்கும்போது ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்றேன். இப்போ புதுசாக ஒரு பையனை வந்து நம்ம வந்து போசான் ட்ராக்கர்ல இல்லாமல் அந்த பையன் வந்து நான் சொன்னேன்ல அந்த பையனுக்கு ஏழு வயசு ஆனனால போசான் ட்ராக்கர்ல இல்லை. அப்போ புதிய சுய விவரத்தை உருவாக்குன்னு இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து போகிறோம். அதில் போனீங்கன்னா அந்த பையனோட ஆதார் கேட்குது. Nine six two four four eight four zero three one nine two. பெயர் வந்து அபிலேஷ், பையன் வந்து ஆண், பிறந்த தேதி வந்துட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூன் இருபத்தஞ்சு. குடும்ப தலைவருடன் உறவு வந்து மகன். தற்போதைய திருமண நிலை வந்து குழந்தையினால மற்ற விதம் போடணும். பின்வரும் icds சேவை பெற அதுக்கு ஆம் கொடுத்து சமர்ப்பிப்பு மற்றும் செயல்முறை இதை போட்டீங்கன்னா வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. ஓகேவா? இப்போ கீழே வந்து கடைசியாக வந்துட்டு முடிந்ததுன்னு இருக்கும். இந்த முடிந்தது அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு இப்போ கலைமை ஃபஸ்ட்டு பிரதீபான ஒரு குடும்பம் ஏறினுச்சு, கலைமதின்னு ஒரு குடும்பமும் ஏறிடுச்சு. இங்கே மேலே வந்து ரெஃப்ரெஷ் சிம்பிள் இருக்கும் உங்களுக்கு மேலே டாப்பில், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த குடும்பமும் வந்து ஆட் ஆயிரும். பாருங்கள், ஏற்கனவே மூணு பேரை ஏற்றிருக்கோம், இப்போ ஒரு நாலு பேரை ஏற்றிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து இந்த மூணுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஏழா வந்து மாறிடும் பாருங்க. கரெக்டா? ஏழு வேற ஏழா மாறிடுச்சு. நம்ம ஏழு வேற ஏழு ஏழு குழந்தையில வந்து ஏழு பெனிஃபிஷரிஸை நம்ம வந்து ஏற்றிருக்கோம். கரெக்டா? அம்மா ரெண்டு அம்மா ரெண்டு பேர், அப்பா ரெண்டு பேர், ஆண் குழந்தைகள் ரெண்டு, பெண் குழந்தைகள் ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்த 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 சென்டரில் ஏழு பேரை ஏற்றிருக்கோம். இப்படித்தான் நீங்கள் வந்துட்டு குடும்ப உறுப்பினர் பட்டியலை வந்துட்டு எளிமையாக மிக எளிமையாக வந்து நீங்கள் வந்து சேர்த்துடலாம். திருப்பி நீங்கள் எல்லாம் ஹோம் பேஜுக்கு வந்தால் கூட ஹோம் பேஜ் நீங்கள் இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஃபேமிலி சர்வேன்னு இருக்குல்ல, திருப்பி இந்த ஃபேமிலி இப்போ இன்னொரு குடும்பத்தை நீங்கள் ஏற்றணும்னா நார்மல் தான். ஃபேமிலி சர்வேங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணாவே இந்த குடும்ப பட்டியலில் வந்து ஆல்ரெடி ஏற்றின பேரோட குடும்ப தலைவரோட பேர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள அந்த குடும்ப உறுப்பினரோட பேர் வரும். இதில் உங்களுக்கு தாத்தா பாட்டி யாராவது இருக்காங்கன்னா நீங்கள் சேர்க்கறனா இதை ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணி சேர்த்துடலாம். இல்லை அப்படின்னா மூணாவது குடும்பமாக நீங்கள் ஏற்றணும் அப்படின்னா வந்துட்டு இங்கே இருக்கு இல்லையா, இங்கே கீழே வந்துட்டு ப்ளஸ்ன்னு ஒரு குழந்தை மாதிரி கொ அம்மா குழந்தையோட சேர்த்து ப்ளஸ்ன்னு ஒரு சிம்பிள் இருக்குது. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு குடும்பத்தை நீங்கள் போயிட்டு புதுசாக பிடியில் இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். புதிய சுயவிவரத்தை உருவாக்குங்க மூலமாகவும் சேர்த்துக்கலாம். இந்த குடும்ப உறுப்பினரை ஏற்றின பிறகு எந்த குடும்ப உறுப்பினராலும் நீங்கள் வந்து தப்பாக ஏற்றிட்டீங்கன்னா அவங்கள வந்து டெலீட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கலைமதினு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா வந்துட்டு இப்போ நான் அந்த குடும்பத்தை வந்து கிளிக் பண்ணுறேன். அந்த குடும்பத்துக்கு கீழே வந்து இப்போ பெரியசாமின்னு அவரோட கணவரை வந்து நம்ம ஏற்றணும் இல்லையா, அதை வந்து தப்பாக ஏற்றிட்டோன்னா அது பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு இருக்கு பாருங்க, அது டெலீட் சிம்பிள்னு ஒரு சிம்பிள் இருக்குது. அந்த குப்பை தொட்டி மாதிரி ஒரு சிம்பிள் வந்து இருக்கும், ட்ராஸ். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு உறுதி செய், are you sure want to delete family member, இல்லை ஆம்னு இருக்கு. நீங்கள் ஆம்னு கொடுத்தோமோ அப்படின்னா வந்துட்டு டெலீட் ஆயிரும். ஆனால் இப்போ நான் வந்து கரெக்டாக தான் ஏற்றிருக்கேன், அதனால் நான் வந்து ஆம் கொடுக்கல. இப்படி கொடுத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ இல்லை கொடுத்துட்றேன், அது அப்படியே இருக்கும். ஓகேவா? நீங்கள் இன்கேஸ் தப்பாக ஏற்றிருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி டெலீட் பண்ணிவிட்டு திருப்பி குடும்ப உறுப்பினர் சேர்க்கும்போது கரெக்டாக அவங்கள வந்து சேர்த்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபேமிலி ரிஜிஸ்டர் ஏற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். குறிப்பாக Poshan டிராக்கரில் ஆல்ரெடி நீங்கள் இந்த பெனிஃபிஷரியை ஏற்றிருக்கீங்கன்னா நம்ம கஷ்டமே படாமல் அப்படியே நம்ம வந்து ஈஸியாக ஏற்றிக்கிடலாம். ஸோ எல்லாரும் வந்துட்டு குடும்ப உங்கள் ஊரில் உள்ள குடும்பங்களையும் அந்த உறுப்பினர்களையும் வந்து ஏற்றி ஏற்றிருங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you all.